RSS பேரணி நீதிபதி சொன்ன அந்த வார்த்தை அலறிய திராவிட ஸ்டாக்குகள் இனி விநாயகர் சதுர்த்தியிலும் எதிரொலிக்கும். தமிழகத்தை பொறுத்தவரையில் தற்போது உள்ள சூழ்நிலையில் பாஜக அதிவேகமாக வளர்ந்து வருகின்றது. 2014 பாஜகவின் வாக்கு சதவீதம் 5.56%, 2019 3.62% என்றிருந்த நிலையில் ஒரே பாய்ச்சலாக இம்முறை 11.24% அதிகரித்துள்ளது. இந்த தேர்தலில் இளம் வாக்காளர்களின் பங்கு முக்கியமாக பிரதிபலித்துள்ளது. திமுக மற்றும் அதிமுக ஓட்டுகள் சிதறியுள்ளது தெளிவாக காண முடிகிறது. அது மட்டுமில்லாமல் udhayanithi க்கு எதிராக Annamalai என்ற பிம்பம் உருவாகியுள்ளது. இதனை தடுக்க திராவிட ஸ்டாக்குகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பாஜக நிர்வாகிகள் மீதும் மற்றும் அதன் துணை அமைப்புகள் மீதும் வழக்குகள் பதிவது, பேரணி போராட்டங்களுக்கு அனுமதி மறுப்பது என பல்வேறு இடைஞ்சல்களை கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜயதசமியை முன்னிட்டு பாஜகவின் தாய் அமைப்பான RSS India முழுவதும் பேரணி நடத்தும். அனைத்து மாநிலங்களிலும் பேரணிக்கு அம்மாநில அரசு அனுமதி வழங்கிவிடும். ஆனால் தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விடுமோ என்ற எண்ணத்தில் அனுமதி வழங்குவதில்லை. இந்த வருடமும் RSS பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதற்கிடையே RSS சார்பில் தமிழகம் முழுவதும் 58 இடங்களில் அக்டோபர் 6ஆம் தேதி அணிவகுப்பு ஊர்வலம் நடத்த அனுமதி கோரி அந்த அமைப்பின் நிர்வாகிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் முன்பு இந்த வழக்கு விசாரணை நடந்தது. அரசு தரப்பில் ஆஜரான அரசு குற்றவியல் வழக்கறிஞர் KMD Mugilan கூறியதாவது: அனுமதி மறுத்திருந்த 16 இடங்களில் 10 இடங்களில் ஊர்வலம் நடத்த அனுமதி வழங்கிவிட்டோம். சென்னை அடுத்த மாங்காடு, கொரட்டூர், கோவை ரத்தினபுரி ஆகிய இடங்களில் உள்ள தனியார் பள்ளி நிர்வாகங்கள் RSS பொதுக்கூட்டத்தை தங்கள் பள்ளி வளாகத்தில் நடத்த அனுமதி மறுத்துள்ளன. சென்னை மேடவாக்கத்தில் மெட்ரோ ரயில் பணி நடைபெறுகிறது. சேலையூரில் பேருந்து செல்லும் பிரதான சாலையில் ஊர்வலத்துக்கு அனுமதி கோரியுள்ளனர். அதேபோல தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அருகே குலசேகரப்பட்டினம் தசரா பண்டிகை நடந்து வருகிறது. இந்த காரணங்களால் மேற்கண்ட 6 இடங்களில் மட்டும் ஊர்வலத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து நீதிபதி கூறுகையில், ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் எதிர்கொள்கை கொண்டவர்கள் வசிக்கும் பகுதி பொது சாலை என்றெல்லாம் கூறி RSS ஊர்வலத்துக்கு அனுமதி மறுக்கக்கூடாது. மாங்காடு, கொரட்டூர், ரத்தினபுரியில் அனுமதி மறுத்துள்ள பள்ளி நிர்வாகத்திடம் பொதுக்கூட்டம் நடத்த RSS அமைப்பினர் அனுமதி கடிதம் வாங்கி கொடுத்தால் அங்கு ஊர்வலம் கூட்டம் நடத்த அனுமதிக்க வேண்டும். சாயர்புரத்தில் அக்டோபர் 20ஆம் தேதி ஊர்வலம் நடத்த அவர்கள் முடிவு செய்துள்ளதால் அதற்கும் அனுமதி வழங்க வேண்டும். சேலையூரில் கடந்த ஆண்டு ஊர்வலம் நடத்தப்படாத நிலையில் அருகே உள்ள சிட்லப்பாக்கத்தில் அனுமதி கோரினால் அனுமதி வழங்க வேண்டும். மேடவாக்கத்தில் மாற்று வழியில் ஊர்வலம் செல்ல அனுமதிக்க வேண்டும். RSS அணிவகுப்பு ஊர்வலத்துக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக கடந்த ஜனவரி மாதமே இந்த நீதிமன்றம் நிபந்தனைகளை வகுத்து விரிவான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதை பின்பற்றி இனிவரும் காலங்களில் RSS ஊர்வலத்துக்கு அனுமதி வழங்க வேண்டும். தவிர புதிதாக எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்கக்கூடாது.
இவ்வாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவால் திராவிட ஸ்டாக்குகள் பதறி போயுள்ளார்கள். ஆம், இதில் நீதிபதி குறிப்பிட்ட சில விஷயங்கள் விநாயகர் சதுர்த்திக்கும் பொருந்தும் என்பதால்தான் ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் எதிர்கொள்கை கொண்டவர்கள் வசிக்கும் பகுதி பொதுசாலை என்றெல்லாம் கூறி RSS ஊர்வலத்துக்கு அனுமதி மறுக்கக்கூடாது என கூறியதுதான் தற்போது பேசு பொருளாகி உள்ளது. இதே காரணத்தை காட்டி விநாயகர் சதுர்த்திக்கும் இனி அனுமதி வாங்கிவிட முடியும் என இந்து அமைப்புகள் கூறி வருகிறார்கள். மத சார்பற்ற அனைத்து மதங்களுக்கும் வழங்கப்படும் சுதந்திரம் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு மறுக்கப்படுகிறது என கேள்விகள் எழுந்த நிலையில் RSS பேரணிக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு தற்போது திராவிட ஸ்டாக்குகளுக்கு பேரிடியை இறக்கியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.